பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் குடமுழுக்கில் தமிழில் வழிபாடு நடத்த அனுமதிக்க வேண்டும், பேரூர் ஆதீனம் வலியுறுத்தல். பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் வடமொழிக்கு நிகராக தமிழில் குடமுழுக்கு சடங்குகள் நடத்த வேண்டும் என பேரூர் ஆதீனம் மருதாச்சல அடிகளார் வலியுறுத்தியுள்ளார். பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் குடமுழுக்கு வரும் பத்தாம் தேதி நடக்கிறது. உலக தமிழ் காப்பு கூட்டு இயக்கம், தெய்வ தமிழ் வழிபாட்டாளர்கள் கூட்டமைப்பு போன்ற இயக்கங்கள் இணைந்து கோவில் குடமுழுக்கு தமிழில் நடத்த வேண்டும் என வலியுறுத்தி கடந்த ஒன்றாம் தேதி கோவில் வளாகத்தின் முன் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். அங்கு வந்த பேரூர் தாசில்தார் ரமேஷ் இதுகுறித்து மூன்றாம் தேதி அறநிலையத்துறை இணை கமிஷனர் தலைமையில் கூட்டம் நடத்தி தீர்வு காணப்படும் என உறுதியளித்த பின் அனைவரும் கலைந்து சென்றனர். இந்நிலையில் நேற்று தமிழ் அமைப்பினர் இந்து சமய அறநிலையத்துறை இணை கமிஷனருடன் ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. அதனைத் தொடர்ந்து பேரூர் திருமடத்தில் பேரூர் ஆதீனம் மருதாச்சல அடிகளார் தலைமையில் தமிழ் அமைப்புகளின் கூட்டம் நேற்று மாலை நடந்தது. அதன்பின் பேரூர் ஆதீனம் மருதாச்சல அடிகளார் நிருபர்களிடம் கூறுகையில், பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் நீண்ட நெடிய வரலாற்று சிறப்பு உடையது. தொடக்க காலத்தில் எல்லோரும் அதில் எவ்வித ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் வழிபாடு செய்தனர். பட்டிமுனி, கோமினி, காலவன், காமதேனு ஆகியோர் வழிபாடு செய்துள்ளனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு முதல் தமிழில் அர்ச்சனை நடந்தது. அதனைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்காம் ஆண்டு முதல் பேரூர் ஆதீனம், சிரவை ஆதீனம் உள்ளிட்ட ஆதீனங்கள் தமிழ் வழிபாட்டாளர்கள் மூலம் பல்வேறு கோவில்களில் தமிழில் வழிபாடு நடத்தப்பட்டு வருகிறது. நீதிமன்றமும் வடமொழிக்கு நிகராக தமிழ் மொழியில் வழிபாடு நடத்த வேண்டும் என தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் குடமுழுக்கு யாகசாலையில் அறுபது குண்டங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் முப்பது குண்டங்கள் தமிழ் வழிபாட்டுக்கு ஒதுக்க வேண்டும் என்றார்.
பட்டிப்பெருமான் கோயில் நீண்ட நெடிய வரலாற்று சிறப்புடையது. தொடக்க காலத்திலே எல்லோரும் அதிலே எந்த விதமான ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் வழிபாடு செய்திருக்கின்றார்கள். பட்டிமுனி, கோமுனி, காலவன், காமதேனு, நாரதர் என அனைவரும் வழிபாட்டுக்குரிய தலமாக அது அமைந்திருக்கின்றது. சுந்தரர் காலத்திலேயும் கூட எல்லோரும் வழிபாடு செய்திருக்கின்றார்கள். குறிப்பிட்டவர்கள் தான் வழிபாடு செய்தார்கள் என்று சொல்லி பேரூர் புராணத்திலே இடம்பெறவில்லை. அத்தகைய பேரூர் பட்டிப்பெருமானுடைய திருக்கோயிலிலே முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணிலே இந்த தமிழ்க் கல்லூரி தொடங்க பெற்ற போது தமிழிலே மலர் வழிபாடு என்று சொல்லக்கூடிய தமிழ் அர்ச்சனை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலிலே இருந்து தமிழிலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழா தொடர்ந்து நம்முடைய பேரூர் சிதவை ஆதீனம் உள்ளிட்ட ஆதீனங்களின் மூலமாகவும் தமிழ் அமைப்புகள் மூலமாகவும் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையிலே இதையெல்லாம் நாம் நீதிமன்றத்திலே அணுகிய போது நீதிபதிகள் கிருபாகரன், புகழேந்தி அமைந்த அமர்வு ஒரு தீர்ப்பினை வழங்கினார்கள். அந்த வகையிலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிலே தமிழுக்கு தமிழுக்கு இணையாக வடமொழியும் இருக்கக்கூடிய வகையிலே ரெண்டுக்கும் செம்பாதியாக இருக்கக்கூடிய வகையிலே இடங்களை கொடுத்து திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடத்த வேண்டும் என்று சொல்லி தீர்ப்பளித்தது. அந்த தீர்ப்பை தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். ஆனால் நிறைய கோயில்களிலே ஓதுவார்கள் பாடுவதை மட்டும் அதை தமிழ் வழிபாடு என்ற அமைப்பிலே செயல்படுத்தி வருகின்றது. அந்த சூழலை மாற்றி பேரூர் பட்டிப்பெருமானுடைய திருக்கோயிலிலே செம்பாதியாக அறுபது குண்டங்களிலே முப்பது குண்டங்களிலே தமிழ்நெறி வழிபாட்டாளர்கள் அமைந்து தமிழிலே மந்திரங்களை சொல்லி அதை நடத்த வேண்டும் என்கின்ற ஒரு போராட்டம் நடைபெற்றது. அடியார் பெருமக்களும் தமிழ் அமைப்புகளும் அதிலே கலந்து கொண்ட போது அப்பொழுது மாவட்ட ஆட்சியரின் மூல வழிகாட்டுதல் வண்ணம் வட்டாட்சியர் அவர்கள் உறுதி கொடுத்தார்கள். நிச்சயமாக உங்களுக்கு அந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிலே குண்டங்களை ஒதுக்கி தருகிறோம் என்று சொன்னார்கள். இன்று இணையாணையர் அவர்களும் அந்த அடியார்களை எல்லாம் அழைத்து விசாரித்திருக்கின்றார்கள். அவரிடத்திலேயும் சொல்லியிருக்கின்றோம், ஏற்கனவே பல்லாயிரக்கணக்கான திருக்கோயில்களிலே தமிழிலே வழிபாடு செய்திருக்கிறோம் என்கிற செய்தியை அவர்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கின்றோம். நிச்சயமாக அவர்கள் இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிலே செம்பாதியாக முப்பது குண்டங்களிலே தமிழ் வழிபாட்டாளர்கள் அமர்ந்து அந்த வேள்வி செய்யக்கூடிய நிலையை உருவாக்குவார்கள். இல்லை என்று சொன்னால் நம்முடைய அன்பர்கள் அனைவரும் அவர்களுடைய முடிவாக மீண்டும் அந்த போராட்டத்திலே ஈடுபடுவது என்று உறுதியாக இருக்கின்றார்கள். அந்த போராட்டத்திலே அவர்களை ஆட்படுத்தாமல் எங்களை போன்றவர்களுக்கு ஒரு இடையூறை, ஒரு தடுமாற்றத்தை ஏற்படுத்தாமல் இருக்கக்கூடிய வகையிலே அரசும் தமிழக இந்து சமய அறநிலையத்துறையும் இதற்குண்டான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அதேபோல கடந்த இருபத்தாறு ஆண்டுகளாக உலகெங்கும் தாய்மொழி நாள் கொண்டாடப்பட்டு வருகின்றது. நம்முடைய தமிழகத்தில் அது ரெண்டாயிரத்தி ஆறு முதல் நடைபெற்று வருகின்றது. அதிலேயும் கோவையில் ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே இருந்து உலக தாய்மொழி நாள் பேரணி மிகச்சிறப்பான முறையிலே நம்முடைய தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய மேனாள் துணைவேந்தர் சி சுப்பிரமணியம் ஐயா உள்ளிட்ட தமிழ் அமைப்பு அன்பர்கள் அனைவரும் சேர்ந்து நம்முடைய ஆதீனங்களும் இணைந்து நடத்தி வருகின்றோம். அந்த வகையிலே வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் நாள் மாலை மூணு மணிக்கு பாப்பநாயக்கம்பாளையத்தில் இருக்கக்கூடிய மகளிர் தொழில்நுட்ப பயிலகத்திலே இருந்து தொடங்கி வ உ சி பூங்காவிலே அது நிறைவுற இருக்கின்றது. அதிலே பல்வேறு தமிழ் அமைப்புகள், மாணவர்கள், சான்றோர்கள் ஆகியோர்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். அன்பர்கள் அனைவரும் அந்த பேரணியிலேயும் கலந்து சிறப்பிக்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.